தாம்பரம் அருகே தாய் கண்டித்ததால் 12 வயது சிறுமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த மப்பேடு பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் 36 வயதான அன்னபூரணி. இவரின் கணவர் வெங்கடேசன் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் மதுபோதையில் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக கூறப்படுகின்றது. இவர்களுக்கு 12ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மகன் மற்றும் 7ஆம் வகுப்பு படிக்கும் 12 வயது மகள் திவ்யஸ்ரீ ஆகியோர் உள்ளனர். அன்னபூரணி வீட்டு வேலை செய்து தனது குழந்தைகளை காப்பாற்றி வந்த நிலையில் மகள் திவ்யஸ்ரீயை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் பேசக்கூடாது என்று தாய் கண்டித்து வந்ததாக கூறப்படுகின்றது. நேற்று வழக்கம் போல் பள்ளியிலிருந்து சிறுமியை வீட்டிற்கு அழைத்து வந்த அன்னபூரணி மீண்டும் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தபோது வீட்டின் கதவு பூட்டி இருந்ததால் திறந்து பார்த்தபோது திவ்யஸ்ரீ ஊஞ்சல் கயிற்றில் தூக்கில் தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுமி ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த சேலையூர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.